உடற்பயிற்சி குறித்த விழிப்புணர்வு மக்களிடையே அதிக அளவில் வளர்ந்து வருகிறது. உடல்நலம் சீராக மருத்துவர்கள் உடற்பயிற்சி செய்ய பரிந்துரைக்கின்றனர். குறிப்பாக பெண்களிடம் உடற்பயிற்சி குறித்து பெருமளவில் விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் பெண்கள் தங்கள் குறிப்பிட்ட உடற்பயிற்சி தேவைகளை கற்றுக் கொடுக்க, செயல்படுத்த பெண் உடற்பயிற்சியாளர்களை நாடுகிறார்கள். ஆனால் இந்த துறையில் பெண் பயிற்சியாளர்கள் அதிகம் இல்லை என்பதே உண்மை. இந்த வெற்றிடத்தை சரிசெய்ய பெண் உடற்பயிற்சியாளர்கள் அதிகம் தேவை என்பதே உண்மை. இத்துறையில் சேர குறைந்தது 10ஆம் வகுப்பு படித்திருக்க வேண்டும். அத்துடன் அங்கீகரிக்கப்பட்ட உடற்பயிற்சியாளர் சான்றிதழ் பெற்று நுழைவு நிலை உடற்பயிற்சியாளராக பணி சேர்ந்து சுமார் 20,000 ரூபாய் முதல் 40,000 ரூபாய் வரை ஆரம்ப சம்பளத்தை எதிர்பார்க்கலாம். பெண்கள் அனுபவத்தை பெறும்போது வாடிக்கையாளர்களை உருவாக்கி கூடுதல் சான்றிதழ்களை பெறுவர். மேலும் பெண்களின் வருமானம் கணிசமாக அதிகரிக்கிறது. அனுபவம் வாய்ந்த பயிற்சியாளர்கள் தங்கள் சேவைகளுக்கான பிரீமியம் கட்டணங்களையும் எதிர்பார்க்கலாம்.
ஈநாடு ஊடக நிறுவனரும் தொழிலதிபருமான ராமோஜி ராவ் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது 87. ஹைதராபாத்தில் உள்ள பிரம்மாண்ட ராமோஜி பிலிம் சிட்டியை நிறுவியவரும் இவர்தான். இந்த தளத்தில் பாகுபலி, புஷ்பா உள்பட பல்வேறு பிரபல திரைப்படங்கள் படமாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ராமோஜி ராவ் மறைவுக்கு திரை, அரசியல் பிரபலங்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அவரது உடல் முழு அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படும் என தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி அறிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் உள்ளதைப் போல இந்தியாவிலும் ஹைட்ரஜனுக்கு உற்பத்தி வரிக்கடன் போன்ற சலுகைகளை வழங்கி பசுமை ஹைட்ரஜன் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதை கணிசமாக அதிகரிக்கச் செய்ய வேண்டும் என்று அவண்டஸ் எனர்ஜி நிறுவனத்தைச் சேர்ந்த கவுதம் ரமேஷ் கூறினார். எஃகு, அலுமினியம் மற்றும் சிமெண்ட் போன்ற தொழில்களுக்கு அதிக வெப்பநிலை செயல்முறைகள் தேவைப்படுகின்றன. அவை மின்சாரத்தால் மட்டுமே திறமையாக இயங்காது. எனவே பசுமை ஹைட்ரஜன் ஒரு சுத்தமான, உயர் ஆற்றல் எரிபொருள் மாற்றாக விளங்குகிறது. இது கார்பன் உமிழ்வையும் அதிகளவில் குறைப்பதால் உலகளாவிய காலநிலை இலக்குகளுக்கு பங்களிக்க முடியும். எலக்ட்ரோலிசிஸ் எனப்படும் ஒரு செயல்முறையின் மூலம் பசுமை ஹைட்ரஜனை உற்பத்தி செய்ய சூரிய சக்தியை பயன்படுத்த முடியும். இது நம்பகமான மற்றும் தொடர்ச்சியான ஆற்றல் விநியோகத்தை உறுதி செய்யும் மற்றும் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்த முடியும். இதை தயாரிக்க பெட்ரோலிய எரிபொருள் தயாரிப்பு முறைகளை விட குறைந்த செலவே ஆகிறது. சூரிய மின்னுற்பத்தி நிலையங்களையும் எலக்ட்ரோலிசிஸ் முறையை பயன்படுத்தி ஆன்சைட் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி வசதிகளையும் எதிர்காலத்தில் இணைக்கலாம். இந்த நடைமுறை அமெரிக்காவில் ஏற்கனவே அதிகமாகி வருகிறது.
அங்கு பசுமை ஹைட்ரஜனுக்கு உற்பத்தி வரிக்கடன் போன்ற சலுகைகள் அளிக்கப்பட்டதைப் போல இந்தியாவிலும் நடைமுறைப்படுத்தி பசுமை ஹைட்ரஜன் தொழில்நுட்பங்களை ஏற்றுக்கொள்வதை கணிசமாக அதிகரிக்க செய்ய வேண்டும் என்றார்.
புதிதாக பொறுப்பேற்கவுள்ள மத்திய அரசின் பதவி ஏற்பு விழா ஞாயிற்றுக்கிழமை டெல்லியில் நடக்கிறது. இவ்விழாவில் அரசியல் கட்சித் தலைவர்கள் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இவ்விழாவில் பங்கேற்க சென்னை கோட்ட ரயில்வே பெண் ஓட்டுநர் லோகோ பைலட் ஐஸ்வர்யா எஸ் மேனனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ரயில்வே சமிக்ஞைகளை சிக்னல் உடனடியாக உள்வாங்கும் இவரது திறமை ரயில்வே அதிகாரிகளால் பாராட்டப் பெற்றுள்ளது. சென்னை விஜயவாடா, சென்னை கோவை பிரிவில் தொடக்க நாள் முதலே வந்தே பாரத் ரயில்களில் பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது என மதுரை கோட்ட ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனி படைகளின் வசம் இருந்த பிரான்ஸ் நாட்டின் பகுதியை மீட்கும் வகையில் நேச நாட்டு படைகள் நார்மாண்டியில் 1944 ஜூன் 6 தேதி அன்று படைகளை இறக்கியிருந்தன. இது போரில் முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. போர் முடிந்த பிறகு ஆண்டுதோறும் டி டே கொண்டாட்டம் என இது கொண்டாடப்படுகிறது. இதன் 80வது நிறைவு விழாவில் பங்கேற்க ராபர்ட் தன்னுடன் போரிட்ட சகாக்களுடன் கப்பலில் பயணம் சென்றிருந்தார். பயணத்தின் போது அவருக்கு உடல் நலன் பாதிக்கப்பட்டு அவரது உயிர் பிரிந்தது. அமெரிக்காவின் பிட்ஸ்பர்கை சேர்ந்தவர் ராபர்ட். இளம் வயதில் மாணவர் படையில் இணைந்தவர். இரண்டாம் உலகப் போர் ஏற்பட்ட போது கப்பல் படையில் அவர் சேர்க்கப்பட்டார். ரேடியோ மற்றும் மோர்ஸ் கோடு சார்ந்து சுமார் ஓராண்டு காலம் பயிற்சி பெற்றவர். அதன் பின்னர் USS Eldorado கப்பலில் ஜூனியர் ரேடியோ ஆபரேட்டராக கப்பலில் அவர் பணியாற்றினார். மவுண்ட் சூரிபாச்சியில் அமெரிக்க கொடியை நிலை நிறுத்தியதை நேரடியாக பார்த்தவர் ஆவார்.
அமெரிக்க பன்னாட்டு தொழில்நுட்ப நிறுவனமான HP நிறுவனம் சுமார் $1 பில்லியன் ஹியூமேன் AI நிறுவனத்தை வாங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மையில் அந்நிறுவனத்தின் ஏ பின் சாதனம் குறித்த நெகட்டிவ் ரிவ்யூ வெளியான நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2018 ஹியூமேன் நிறுவனத்தை இம்ரான் சவுத்ரி மற்றும் பெத்தானி இணைந்து நிறுவினர். கடந்த 2023 அந்நிறுவனத்தின் ஏ பின் சாதனத்தை சிறந்த 200 கண்டுபிடிப்புகளில் ஒன்று என அமெரிக்காவின் டைம் இதழ் அறிவித்தது.